என்னக்கா இன்னும் இந்த உப்புக்காரனை காணோம்? அதானே, எப்பவும் இந்த நேரத்துக்கு தான் கரெக்டா உப்பு கொண்டு வருவான். இன்னைக்கு இன்னும் காணோம். நம்ம வாங்காம இருக்கிறப்பெல்லாம் சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்கக்கா. வாங்கணும்னு நினைக்கிறப்பதான் லேட்டா லேட்டா வருவான். என்னடி பண்றது, எல்லாம் விதி.
சரிங்கக்கா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க. நான் துணி எடுக்க வேற போகணும். இப்பவே நேரம் ஆயிடுச்சு. நான் நாளைக்கே உப்பு வாங்கிக்கிறேன். வரேன்க்கா.
ஏண்டி லீலா, இந்த அம்சவல்லி மூணு நாளைக்கு முன்னாடி தான் என்கிட்ட துணி எடுக்க போகணும்னு சொல்லிட்டு போனா, இன்னைக்கும் துணி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போறா. என்ன கதடி? யாருக்குக்கா தெரியும்? போன வாரம் திங்கக்கிழமை கூட துணி எடுக்கணும்னு தான் என்கிட்டயும் சொல்லிட்டு போனா. எதுக்கு இவ அடிக்கடி துணி எடுக்கிறா? ஒருவேளை வீட்ல ஏதும் விசேஷமோ? எக்கோ, வயசுக்கு வர்றதுக்கு அவ வீட்ல பொம்பளை பிள்ளைகளும் இல்ல, கல்யாண வயசுலயும் பிள்ளைக இல்ல. அப்புறம் அவ வீட்ல என்னக்கா விசேஷம் இருக்க போகுது? அதுவும் சரிதான். அப்புறம் ஏண்டி அம்சவல்லி அடிக்கடி துணி எடுக்க கடைக்கு போய்கிட்டே இருக்கா? அதான்க்கா தெரியல. முந்தியெல்லாம் நூறு ரூபாய்க்கு ஒத்த பேண்ட் எடுத்துட்டு வந்தாலும் ஒவ்வொரு வீடா போய் பெருமை பீத்திக்கிட்டு இருப்பா. ஆனா இப்ப பாருங்களேன், அடிக்கடி கடைக்கு போயிட்டு வந்தாலும் என்ன வாங்குனா ஏது வாங்குனா எம்புட்டு வேலைன்னு மூச்சு விட மாட்டேங்கிறா. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அடிக்கடி துணி கடைக்கு போவான்னு சும்மாவா சொன்னாங்க? இது என்னடி புது பழமொழியா இருக்கு? எல்லாம் இந்த அம்சவல்லிய நினைச்சுதான் சொல்றேன். இப்போல்லாம் அம்சவல்லி புருஷன் சொக்கே வீட்லயே இருக்கிறது இல்லக்கா, தினமும் கரெக்டா வேலைக்கு போயிடுறான். ஆமாக்கா, வேலைக்கு போயிட்டு வந்து சம்பளத்தையும் பொண்டாட்டி கையில தான் கொடுக்கறான். அப்போ இப்பெல்லாம் அவன் குடிக்கிறது இல்லையா? அதெல்லாம் குடிக்கிறான்க்கா. அவனுக்கு குடிக்க கொஞ்சம் வச்சுக்கிட்டு மிச்ச காசை பூரா அம்ச கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்கறான். அதான் பணம் கிடைக்கிற பூரிப்புல திரியிறா. பணம் கொளுத்து போயிருக்குல்லக்கா, அதான் இப்போல்லாம் அடிக்கடி துணி எடுக்கிறா போல. ஆளு கூட முன்னைய விட இப்ப கொஞ்சம் வெயிட் போட்டா பாருங்க. எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியல, எப்பவும் போலதான் இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க நல்லா பாருங்க, முந்தியெல்லாம் ஒல்லியா இருப்பா, இப்போ நல்லா கொழுத்து போய் கிடக்குறா. நீ தான் சொல்ற, எனக்கு ஒண்ணும் அப்படியெல்லாம் தெரியல.
உப்பு உப்பு கல்லுப்பு, வெள்ள வெளேருன்னு வெள்ள வெளேருன்னு நல்லா முத்து மாதிரி ஜொலிக்கிற உப்ப பாருங்கம்மா.
யோ, மொத அந்த ரெக்கார்ட ஆஃப் பண்ணியா. நாங்க இங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு இருக்கோம், மொத எங்களுக்கு போடுவியா? அத விட்டுட்டு ரெக்கார்ட போட்டுக்கிட்டு இருக்க. உப்புக்காரரே, எவ்வளவு நேரமா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், சீக்கிரம் வர்றதில்லையா?
மன்னிச்சிடுமா, இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி, சீக்கிரம் போடுங்க.
ஆ சரிம்மா.
இப்போல்லாம் எந்த வியாபாரியும் வாயை திறந்து கத்துறது இல்ல, ரெக்கார்ட் பண்ணத போட்டாலே போதும்.
ஆமாம்மா, இல்லைன்னா கத்தி கத்தி தொண்டை வலி எடுத்து போயிரும். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
சரி சரி போங்க, போய் வியாபாரத்தை பாருங்க.
நல்லதுமா. உப்பு உப்பு கல்லுப்பு.
பிரீத்திகா, நீயும் நானும் மட்டும் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா விஜய், எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அது சரி விஜய், இப்போல்லாம் ஏன் என்ன அடிக்கடி பார்க்க வர்றதில்ல?
ஒர்க்கு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சா, அதான் வர முடியல.
லவ் நான் அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடியெல்லாம் தினமும் வந்தீங்க. நான் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் எப்பயாச்சும் தான் வரீங்கல்ல? ம், நீங்களும் மத்த ஆம்பளைங்க மாதிரி தான்.
என்ன பிரீத்திகா இது, நான் பண்ண தப்புக்கு மொத்த ஆம்பளைகளையுமே குறை சொல்ற?
எங்க அண்ணி சொல்லியிருக்காங்க.
என்னன்னு?
எங்க அண்ணனுக்கு நிச்சயமானதுக்கு அப்புறம் எங்க அண்ணன் எங்க அண்ணிய பாக்குறதுக்கு வாரத்துல ரெண்டு தடவையாவது அவங்க ஊருக்கு போயிருவாராம். ஆனா இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் என் அண்ணி ஊருக்கு போலான்னு கேட்டாங்களாம். அதுக்கு எங்க அண்ணன் முடியாதுன்னு சொல்லிட்டாராம். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அண்ணி ஒரு தடவை கூட ஊருக்கு போனதே இல்லையாம்.
<laughs> அதுவும் சரிதான். எவனாச்சும் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் உக்காந்து படிப்பானா சொல்லு?
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
காதல்ங்கிற எக்ஸாம்ல நான் பாஸ் ஆயிட்டேன்ல, அத சொன்னேன்.
அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களும் மாறிடுவீங்கல்ல?
பிரீத்திகா அழாத, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
நிஜமாவா?
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறமும் என்னோட லவ் குறையவே குறையாது.
லவ் குறையாதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்க வேற யாரையாச்சும் லவ் பண்ணுவேன்னு சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
அச்சச்சோ, இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் உன் மேல வச்சிருக்க லவ் குறையாதுன்னு சொன்னேன்.
எனக்கு தெரியும், நானும் சும்மா தான் விளாண்டேன்.
பார்க்கத்தான் அமைதியா இருக்க, ஆனா பயங்கர சேட்டக்கார பொண்ணு நீ.
<laughs>
இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்க நம்ம கண்கள் ஒரு நாள் கண்டிப்பா அழ வாய்ப்பு இருக்கு.
என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமா பிரீத்திகா, நம்ம லவ் பண்ற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன வேணா நடக்கலாம். பெத்தவங்களையே எதிர்க்கிற சூழ்நிலை வரலாம். அப்போ நம்ம கண் கலங்கிதானே ஆகணும்.
என்ன நடந்தாலும் சரி, நான் உங்க பக்கம்தான் நிப்பேன்.
அது போதும்.
சரி, நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரி பிரீத்திகா. லீலா, ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறேன்னு சொன்ன, நேரம் ஆயிடுச்சுல்ல, உனக்கு பிடிச்ச சேலையை கட்டிட்டு கிளம்பு.
இல்லங்க, இப்போல்லாம் எனக்கு வர வர புடவை நகையெல்லாம் பிடிக்கிறதே இல்ல.
ஆஹா, புருஷனுங்க பொண்டாட்டி வாயால கேட்கணும்னு நினைக்கிறது இத மட்டும்தான்.
என்ன?
அது இல்ல லீலா, ஏன் இந்த திடீர் முடிவு?
பின்ன என்ன, எத்தனை நாளைக்கு தான் பழைய புடவையையும் நகையையும் போடுறது? புதுசு வாங்கி தர சொன்னா வாங்கி தர்றீங்களா?
இதுக்குத்தான் புடவை நகை பிடிக்கிறது இல்லைன்னு சொன்னியாக்கும்.
என்னது?
அது ஒண்ணும் இல்ல, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல பணம் சேர்த்து வச்சு வாங்கி தர்றேன்.
இதோட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம்.
எது, நம்ம சேர்த்து வச்ச பணமா?
நீயும் அப்படியே சேர்த்து வைக்க விட்டுட்டாலும் கல்யாணம் ஆனதுல இருந்து நகை வாங்கி தரேங்கிற வார்த்தைய இதோட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தடவை சொல்லிட்ட. இப்ப வரைக்கும் வாங்கி தந்த பாடு இல்ல. நீ சொல்றத கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு.
இந்த பொண்டாட்டிகளே இப்படித்தான் நகையையும் புடவையையும் கேட்டு உயிரை வாங்குறாளுக. கல்யாணத்துக்கு முன்னாடியாவது முடி கொஞ்சம் கொஞ்சம் கொட்டுச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் மொத்தமும் கொட்டிருச்சு. எல்லாம் இவ குடுக்கற ஸ்ட்ரெஸ்னாலதான்.
ஏண்டி அம்சு, துணி எடுக்க போறேன்னு சொன்னியே, எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமாக்கா, அப்பயே போய் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இப்பெல்லாம் உன் புருஷனால அடிக்கடி வெளியில போறீல?
ஆமாக்கா, என்னத்த பண்ணி தொலைகிறது?
ஏன் இப்படி சலிச்சுக்கிட்டு சொல்ற? சந்தோஷமா தான் சொல்லேன்.
சந்தோஷமா சொல்லணுமா? இதுல என்ன சந்தோஷம் இருக்கு?
உன் புருஷன் கூட ஜோடி போட்டுக்கிட்டு ஜாலியா தானடி வெளியில போற, அப்புறம் ஏன் அத சலிச்சுக்கிட்டு சொல்ற?
என்னது ஜாலியா வெளியில போறனா? அதுவும் என் புருஷன் கூட. சும்மா வாய்க்கு வந்தத உளறாதக்கா.
ஏண்டி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட புருஷனால இப்பெல்லாம் அடிக்கடி வெளியில போறீலன்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்ன?
ஆமாக்கா, என் புருஷன் வேலைக்கு போயிட்டு வர்ற வழியிலேயே குடிச்சிட்டு எங்கேயாச்சும் விழுந்து கிடப்பான். அவனை போய் கூட்டிட்டு வரதை தான் கேக்குறீங்கன்னு நினைச்சு நானும் ஆமான்னு சொன்னேன்.
என்ன இருந்தாலும் அம்சு, உனக்கு உன் புருஷன் மேல பாசம்தான்.
பாசமா? ஏது அந்த குடிகார பையன் மேலையா? ஏக்கா நீ வேற வயித்தெரிச்சல கலப்புற. வேலைக்கு போயிட்டு வர்றப்ப சம்பள பணம் போனுன்னு எல்லாம் அவன் சோப்புக்குள்ளதான் கிடக்கும். இவன் பாட்டுக்கு குடிச்சுப்புட்டு எனக்கு என்னன்னு படுத்து கிடப்பான். நம்ம தெருவுல இருக்க பூரா பயலுகளும் திருட்டு பயலுக, குடிகார பயலுக. குடிக்கிறதுக்கு காசு கிடைக்காதான்னு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலைவானுங்க. அவனுங்க கண்ணுல இந்த பணம் பட்டா எடுத்துக்கிட்டு ஓடிட மாட்டானுங்களா? அதான் நான் போய் கூட்டிட்டு வர்றேன்.
என்னதான் இருந்தாலும் உன் புருஷன் காசுல தானே புது புது துணியா எடுக்கிற.
அஹ் அவன் சம்பள பணத்துல முக்காவாசி அவன் எடுத்துக்கிட்டு காவாசிய தான் என்கிட்ட கொண்டு வந்து குடுக்கறான். சாப்பாட்டுக்கே வழிய காணாமா? இதுல நான் எங்க இருந்து புது துணி எடுக்கிறது?
சும்மா நடிக்காதடி.
ம்,
ஏண்டி அம்சு, இன்னைக்கு காலையில கூட துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு போன, போன வாரம் கூட என்கிட்டயும் துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு தானே போனேன். அப்போ அதுக்கு என்னடி அர்த்தம்?
ஐயோ ஐயோ,
என்னத்துக்குடி இப்படி சிரிக்கிற?
நான் புது துணி எடுக்க போறேன்னு தப்பா நினைச்சிட்டீங்களா? ஏக்கா, செல்வி அக்கா மாடி வீட்டுல குடியிருந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் காலி பண்ணிட்டு போனாங்க.
அதுக்கு என்ன இப்ப?
ஆள் இல்லாததால செல்வி அக்கா கிட்ட கேட்டு அவங்க மொட்டை மாடியில தான் துணியை காய போட்டுக்கிட்டு இருக்கேன். காஞ்ச துணியை எடுக்கணும்ல, அந்த துணியை தான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனேன். நீங்க அதை தப்பா நினைச்சிட்டீங்க போல.
ஏண்டி லீலா, அவ மொட்டை மாடியில காய போட்ட துணியை தான் எடுக்க போறேன்னு சொல்லியிருக்கா. அதுக்குள்ள பணம் கொளுத்து போச்சு, முன்ன விட இப்ப வெயிட் போட்டுட்டான்னு என்ன என்ன அடிச்சு விட்ட? <laughs> மன்னிச்சிருக்கா.
என்ன பேசுறீங்க அப்படி குசு குசுன்னு என்ன பேசுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல அம்சு, ஃபங்க்ஷனுக்கு போலாமான்னு அக்கா கேட்டாங்க, அவ்வளவுதான்.
நேரம் ஆயிடுச்சுல, போலாம் வாங்க.
என்ன ரோசாலி, நல்லா இருக்கியா? ஆ, நான் நல்லா இருக்கேன்க்கா.
லீலாக்கா, அந்த பொம்பளையோட கழுத்த பாருங்களேன், எத்த தண்டி செயினு.
ஆமாடி, இது ஒண்ணு பத்து பவுனுக்கு இருக்கும் போல் இருக்கு. கையில எத்தனை தங்க வளையல் போட்டிருக்கிறா பாரு.
ஆமாக்கா, நல்ல பணக்கார பொம்பளை போல. நாம மேல பாவப்பட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு வளையல் கழட்டி கொடுத்தானா நல்லா இருக்கும்ல.
குடுப்பாளுக குடுப்பாளுக, கொடுத்து புட்டுத்தானே மறுவேலை பாப்பாளுக. அப்புறம் ரோசாலி, இப்பதான் வரியா? இல்லக்கா, நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. அடேங்க அப்பா, அரை மணி நேரம் ஆச்சா? நானும் சீக்கிரமே வந்திருப்பேன் ரோசாலி. வர்றப்ப ஒரு சின்ன பிரச்சனை, அதான் லேட் ஆயிருச்சு. என்ன பிரச்சனைக்கா? அது வேற ஒண்ணும் இல்ல, டிசைன் டிசைனா வீட்ல நிறைய நகை இருக்கா, எதை போட்டு வர்றதுன்னு ஒரே குழப்பம். அதான் எல்லா நகையையும் போட்டு பார்த்துட்டு வர லேட் ஆயிருச்சு. பாத்தியாடி அம்சு, எந்த நகை போடுறதுங்கறதெல்லாம் ஒரு பிரச்சனைங்கிறா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக்கும்.
அதானு, ஒருவேளை பணக்காரவுகளுக்கெல்லாம் இப்படிதான் பிரச்சனை வரும் போல் இருக்குது.
என்னமோ போ. ஹோ, அப்படியாக்கா? நீ எல்லாம் பாரு, இருக்கிற ஒரு நகையை எடுத்து போட்டோமா வந்தமான்னு இருக்கிற. உன் பக்கத்துல நிக்கிறவர்களுக்கு நகை இல்லாததால நகை போடுற வேலையே இல்ல. பான்ஸ் பவுடரை மட்டும் அடிச்சிட்டு ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரமே கிளம்பி வந்துருச்சுக. ஆனா நானு இருக்கிற எல்லா நகையையும் போட்டு பார்த்துட்டுல வரணும். ஆமா ஆமாக்கா, கஷ்டம்தான். சரி, நாங்க வரோம். ரோசாலி, எங்க வீட்டுக்காரரு இருக்கிற எல்லா நகையையும் என்ன போட்டுட்டு போக சொன்னாரு. பின்ன என்ன, போட்டுட்டு வர வேண்டியது தானே? என்ன ரோசாலி இப்படி சொல்ற? மொத்தம் இருநூறு முந்நூறு பவுன் நகை இருக்கு. அது அத்தனையும் போட்டுட்டு வந்தா கழுத்து வலிக்காதா? ஆமா ஆமா, வலிக்கும் தான். உன்ன பாரேன், மெல்லிசா அழகா ஒரே ஒரு செயினை மட்டும் போட்டுட்டு வந்திருக்கிற. எனக்கும் உன்ன மாதிரி சிம்பிளிசிட்டி தான் பிடிக்கும். ஓஹோ. ஆமா ரோசாலி, நீ போட்டிருக்க செயின் எத்தனை பவுனு? மூணு பவுனு. மூணு பவுனா? பாக்க கவரிங் கணக்கா இருந்துச்சு, அதான் கேட்டேன். இருக்கும் இருக்கும், போன காரிகை போட்டிருந்தா கவரிங் கூட உங்களுக்கு தங்கமா தெரியும். இதே ஏழைக போட்டிருந்தா தங்கம் கூட உங்களுக்கு கவரிங்கா தான் தெரியும்ல. என்ன ரோசாலி, ஓவரா பேசுற மாதிரி தெரியுது. பின்ன உன்கிட்ட எப்படி பேச சொல்ற? நீ ரொம்ப பேசுறமா? அப்படித்தான் பேசுவேன். என்ன பண்ணுவ? மண்டபத்துல இத்தனை பேர் இருக்காங்களே, அவங்களெல்லாம் விட்டுட்டு உன் பெருமைய எங்க கிட்ட தான் பீத்தணுமா? போய் வேற யார்கிட்டயாவது பீத்து போ.
ஷபபபபபா, என்ன பீத்தலு! எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சரிடி, இந்த மாதிரி பீத்துறதுக்குன்னு நாலு பேர் வந்துடுறாளுக. நம்ம மூஞ்சிய பார்த்தாலே பெருமை பேசணும் போல இருக்கும் போல் இருக்குது. இதுக்குத்தான் நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே போறதில்ல.
அடுத்து அவ வரட்டும், வாய கிழிச்சு விடுறேன்.